எல்லா திட்டங்கள் மேலே அவங்களுடைய ஒரு ஸ்டிக்கர் ஓட்ட மாதிரி சில விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக இருக்கு வரும் தேர்தல்ல நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய தோல்வி சந்திக்க போறாங்க ஏன்னா அவங்க எல்லார் முகத்திலயும் வந்து ஒரு தோல்விங்கிறது ஒரு பட்டம் எழுதி வச்சிருக்கு அது அவங்களுக்கு நல்லா தெரியும் சோ தோல்வி அவங்களுக்கு தோல்வி அவங்களுக்காக காத்து எங்களுடைய ஆலோசனைகள் என்னென்ன செய்யணும் எங்களுக்கு வந்து வேற என்ன விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேரணும் சில விஷயங்கள் இருக்கு எங்க தவறு பண்றோம் மக்கள் சில நாங்க கொண்டு இது எல்லாமே ஒரு இது ஆலோசனைகள் தான் இருந்தது இதுல வந்து ஒரு ஒரு வியூகம் நீங்க பார்க்க முடியாது பட் இது வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு எல்லாருக்கும் ஆஹ் என்ன நம்ம கட்சியை வந்து முன்னாடி எப்படி கொண்டு போகணும்னு ஒரு மிகப்பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அதுவும் இன்னைக்கு சந்தோஷி பேசின விஷயங்கள் பாத்தீங்கன்னா உண்மையிலே ஐ ஓப்பனர் எங்களுக்கு எல்லாருக்கும் வெரி வெரி ஆனஸ்ட் ஒபீனியன் இருந்தது சோ ஐ திங்க் ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் கருத்துக்களை வந்து தேசிய அமைப்பு சந்தோஷம் தெரிவித்திருந்த நிறைய விஷயங்கள் அது எங்களுக்குள்ள இருக்கு அது எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட சொல்ல முடியாதுல்ல அதனால நீங்க வெளியில குறிப்பிட்ட சில விஷயங்கள் மக்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது தம்பி உள்ள நடந்தது உங்களுக்கு வெளியே சொல்லணும்னா அத நீங்க உள்ளே வந்திருக்கலாமே அப்படி இருக்கு

ஒரு முன்னாடி கொண்டு போட்டுக்கோடு தங்கியிருக்காரு மிகப்பெரிய நேற்று எடப்பாடி அவர்கள் விழாவோட அண்ணாவோட விழாவிலும் பேசுகின்றாரு இது மாதிரி

நம்மளுடைய தன்மானத்தை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பினாக்க நம்ம நிச்சயமாக பேசுறோம் இது கட்சி ரீதியாக இல்ல ஜென்ரலி நான் சொல்லுவேன்